ஹை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் நடக்க இருக்கிற தளபதியோட மதுரை மாநாட்டிற்காக அஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாட்டர் பாட்டில்கள் ரெடியாக இருக்கு. தளபதியோட ஃபோட்டோ போட்ட ஸ்டிக்கரை ஒட்டி tvk கொடி கலரான ரெட் அண்ட் எல்லோவிலே பண்ணியிருக்காங்க. ஸோ வாட்டர் பாட்டில் பார்க்கவே லட்சணமாக இருக்கு. அண்ட் இந்த வாட்டர் பாட்டில் மட்டும் இல்லாமல் மாநாடு முழுவதும் வாட்டர் டேங்க் வேற இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ விக்கிரவாண்டி மாநாடு மாதிரி இந்த மாநாட்டில் தண்ணீர் பிரச்சனை கண்டிப்பாக வராது. ஏன்னா விக்கிரவாண்டியில் முதல் மாநாடுன்றதால தண்ணியில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. பட் ஃபார்ச்சுனேட்டாக மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்கல. ஸோ அந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துக்கிட்டு இந்த ஒரு மாநாட்டில் தண்ணீரில் பயங்கர ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ விக்கிரவாண்டி மாநாட்டை தாண்டி இந்த மதுரை மாநாடு இன்னும் ஆர்கனைஸ்டாக ப்ராப்பராக இருக்கும். அண்ட் இப்போ ரீசெண்டாக போயிட்டு இருக்கிற தூய்மை பணியாளர்களோட பிரச்சனையை மாநாட்டில் அட்ரஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தூய்மை பணியாளர்களை இரவோடு இரவாக கைதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அராஜகங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி thalapathy அறிக்கை விட்டிருந்தாலும் நேராக பேசுறது இன்னும் இம்பாக்டாக இருக்கும். அண்ட் விக்கிரவாண்டி மாநாட்டில் தளபதியோட ஸ்பீச் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு டூரேஷனில் இருந்துச்சு. அதாவது ரொம்ப கம்மியாக பேசினாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வரல. மற்ற அரசியல் கட்சிகளோட மாநாடு மாதிரி போரிங்காகவும் இல்லை. அண்ட் இந்த டைம் ஸ்பீச்சோட லென்த் கொஞ்சம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டிஎம்கே முன்னாடிலாம் மாசம் மாசம் தான் ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க. இப்போ வாரத்துக்கு ஒரு இஷ்யூன்னு சொல்லிட்டு கிரைம் ரேட்டு ஏறிட்டே போகுது. ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ப்ராப்பரான அடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் ஃபுல்லாக மொத்த தமிழ்நாடு மாநாடு பற்றி தான் பேச போகுது. ஓகே, இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.